எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சித்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன சித்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராத்தி. இந்த பிராத்தி அப்படிங்கிறது நேற்று நம்ம என்னென்னு பார்த்தோம், நம்ம எண்ணிய எண்ணம் நிறைவேறக்கூடிய ஒரு சித்தி. இந்த சித்தி எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல, அதே தாங்க இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், மேனிஃபெஸ்டேஷன் இப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த சீக்ரெட் மூவிலாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் பிராத்தி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சரி, ஓகே, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மேனிஃபெஸ்டேஷனை நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம், இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிவர்ஸ் நம்மக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் டைரெக்டாக கொடுக்காது. அப்படி யூனிவர்ஸ் வந்து நம்மக்கிட்ட டைரெக்டாக கொடுத்துச்சு அப்படின்னா அதில் ப்ராப்ளம் இருக்குது. என்ன ப்ராப்ளம் இருக்குது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சைக்கோ இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சைக்கோவோ இல்லை ஒரு பைத்தியமோ, இப்போ இந்த பைத்தியம் வந்து அவனோடைய எண்ணிய எண்ணம் நிறைவேறணும்னு நினச்சிட்டா அவனோட எண்ணங்கள்லாம் எவ்வளோ மோசமாக இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பைத்தியக்காரன் வந்து என்ன நினைக்கிறான் அப்படின்னா, இந்த உலகம் அழிஞ்சு போயிடணும், இந்த உலகம் அழிஞ்சு போயிடணும், இந்த உலகம் அழிஞ்சு போயிடணும் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டே இருந்தான் அப்படின்னா அவனோட எண்ணிய எண்ணத்தை யூனிவர்ஸ் உடனே கிராண்ட் பண்ணிச்சுன்னா என்ன ஆகும், உலகம் அழிஞ்சு போயிடும். யூனிவர்ஸ் அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது. யூனிவர்ஸ் எந்த ஒரு விஷயத்தையும் நம்மக்கிட்ட டைரெக்டாக கொடுக்காது அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. பின்ன எப்படி ப்ரோ அது கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிவர்ஸ் வந்து மறைமுகமாக தான் கொடுக்கும். இந்த மறைமுகமாக நம்ம வாங்குறதுக்கு சில ஸ்டெப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது, சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது. இப்படி நம்ம கரெக்டான ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக யூனிவர்ஸ் உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்த மறைமுகமாக கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கும். சரி, ஓகே, இப்போ யூனிவர்ஸோட கீ என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. சரி, இப்போது இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த எக்ஸாம்பிளில் நம்ம வந்து ஆல்ரெடி லா ஆஃப் அட்ராக்ஷனை வச்சு சக்ஸஸ் பண்ண ஒரு மனிதர் இருப்பார் பார்த்தீங்களா. கரெக்டாக ப்ராப்பராக சக்ஸஸ் பண்ண என்னுடைய ஃபேவரட் மனிதர் அவர். அவர் தான் வந்து இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்மளுடைய மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தான். நீங்கள் விஜய் சேதுபதியோட வீடியோஸ் எல்லாமே பாருங்கள், அதில் வந்து ஒரு ஞானம் இருக்கும், ஒரு அறிவு இருக்கும், ஒரு புரிதல் இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷனோட சீக்ரெட்டை ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டே வருவார். அதுலேயும் முக்கியமாக ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நம்ம ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்கல அப்படின்னா பிரச்சனை நம்மக்கிட்ட தான் இருக்குது, யூனிவர்ஸ் கிட்ட இல்லை. யூனிவர்ஸ் வந்து நம்ம என்ன கேட்குறோமோ அதை கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருக்குது. அப்படி அது கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னா உங்ககிட்ட தான் பிரச்சனை, அதை நீங்கள் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஓகே, இப்போ இவர் இது எதை தான் சொல்ல வராரு, நம்ம என்ன தான் இதில் நம்ம புரிஞ்சுக்கணும், இதை நம்ம எப்படி கரெக்ட் பண்ணிட்டா யூனிவர்ஸ் வந்து நம்மக்கிட்ட அந்த விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கும், நம்ம எண்ணிய எண்ணம் எப்படி நிறைவேறும். இப்போ ஒருத்தர் வந்து சினிமாவில் வந்து ஒருத்தர் ஆக்டிங்க்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ விஜய் சேதுபதி இருந்தார், இவர் எப்படி ஆக்டர் ஆனார்? கிட்டத்தட்ட ஏழு வருஷம் அந்த ஆக்டிங் கரியர்லேயே இருந்திருக்காரு. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், நிறையா மனிதர்கள் இன்னுமே சினிமாவில் சான்ஸ் கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு ஒரு டவுட் வரும்.
இப்போது விஜய் சேதுபதிக்கும் மற்ற மனிதர்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது ஒரு சினிமா இதுன்னு போய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் பேர் ஆக்டிங்க்கு வராங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ விஜய் சேதுபதிக்கு முன்னாடி வந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்டும் இன்றைக்கும் விஜய் சேதுபதி இடத்த பிடிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. பட் விஜய் சேதுபதி எப்படி இந்த மாதிரி ஒரு நடிகர் ஆனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவர் ஏழு வருஷம் கஷ்டப்பட்டார் பார்த்தீங்களா. இந்த ஏழு வருஷம் இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கும்போது இவர் என்ன கேதர் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா நாலேஜை கேதர் பண்ணார். எந்த விஷயம் அப்டேட்டில் இருக்கும், எந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டா நம்மளுடைய ஸ்கில்லை நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். இந்த டேட்டாக்கள் சினிமா துறைகள் சம்பந்தப்பட்டு இல்லாமல் தனக்குள்ள என்னென்ன விஷயங்கள் மாற்றங்கள் நிகழ்ந்தால் நம்ம வெளியில மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் கேதர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா அதை ஃபாலோ பண்ணுறாரு. அவருக்குன்னு ஒரு எனர்ஜியை கிரியேட் பண்ணுறாரு. அந்த எனர்ஜியை கிரியேட் பண்ணக்கப்புறமா யூனிவர்ஸ் இன்டைரக்டாக அவருக்கு கொண்டு வந்த அந்த வாய்ப்பை அளித்தது. சரி, ஓகே, அவர் அப்படி என்னதான் பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து விஜய் சேதுபதி வந்து ஒரு வீடியோவில் வந்து எனர்ஜியை பற்றி பேசுகிறாரு. இப்போ இந்த எனர்ஜியை பற்றி பேசும்போது ஒரு நடிகனுக்கு எப்படி இப்படிப்பட்ட ஒரு அறிவு வந்திருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் யோசிக்க தோணும் பார்த்தீங்களா. அப்போ அவர் என்ன இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணியிருக்காரு, எப்படி இந்த எனர்ஜியை கரெக்டாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை அவர் கேதர் பண்ணியிருக்காரு. அவர் சொல்லும் போது அதில் ஒரு தெளிவு இருக்கும். அப்போ அந்த தெளிவு எப்படி அவருக்கு கிடைச்சது, அதை அவர் அப்ளை பண்ணியிருக்காரு. அப்ளை பண்ணி பார்த்ததுனால தான் அவருக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்டாக வந்து அமைஞ்சது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அவர் பிடிச்சிட்டு போயிட்டார். ஓகே, இப்போ அந்த எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே டூருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு எனர்ஜி ஒன்று வரும் பாருங்க. இப்போ நீங்கள் டூர் வந்து ஒரு ஒரு வாரம் ட்ரிப்பு போடுறீங்க. இந்த ஒரு வாரம் ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா பெருசாக தூக்கம் வராது, எனர்ஜி ஃபேட் அவுட் ஆகிறது தெரியாது, நல்லா ஜாலியாக ஜம்முன்னு என்ஜாய் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எனர்ஜி தான் நமக்குள்ளே வந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ண வச்சுது. இந்த டூருக்கு போகும்போது நமக்கு எப்படி ஒரு மனநிலை வந்து அந்த ஒரு எனர்ஜியோடு நம்ம அதை என்ஜாய் பண்ணுறோமோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியை ஃபஸ்ட்டு நம்ம க்ரியேட் பண்ணணும். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியும் அந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட், டூருக்கு போகும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் பார்த்தீங்களா, அந்த இன்ட்ரெஸ்ட்டை நாம் கிரியேட் செய்ய வேண்டும். எந்த துறைகளில் இருந்தாலும் சரி அந்த எனர்ஜியோடு நம்ம பயணிக்கணும். இப்போது ரெண்டாவது விஷயம் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிப்பு தன்மையிலேயே இருக்கட்டும் இல்லை சினிமா விஷயங்கள்லேயே இருக்கட்டும் அப்டேட்டில் இருந்திருக்காரு. இன்றைக்கி எது மக்களுக்கு பிடிக்கும், மக்கள் எதெல்லாம் ரசிப்பாங்க அப்படின்னு கூடிய அப்டேட்டில் வச்சிருக்காரு. அதாவது இன்ஃபர்மேஷன் நிறைய கேதர் பண்ணியிருக்காரு, நிறைய மனிதர்களோட பழகிருக்காரு. பழக பழக என்ன பண்ணுறாரு அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது யாருக்கு முன்னுரிமை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த விஷயத்தில் ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயத்தில் உங்களுக்கு எவ்வளோ இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு யூனிவர்ஸ் செக் பண்ணி பார்க்கும். நீங்கள் சும்மா நான் டாக்டர் ஆகணும்னு நினச்சிட்டேன் அதனால் நான் டாக்டர் ஆயிடுவேன்னு சொன்னால் உங்களால் டாக்டர் ஆக முடியாது. நீங்கள் டாக்டருக்கு படிச்சிருக்கணும், அஞ்சு வருஷம் நீங்கள் படிச்சிருக்கணும். படித்தக்கப்புறமா நீங்கள் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணியிருக்கணும், நீங்கள் எனர்ஜைஸ்டாக இருக்கணும், நீங்கள் எனர்ஜியோடு இருக்கணும். நீங்கள் எனர்ஜியோடு இருக்கும் பொழுது யூனிவர்ஸ் உங்ககிட்ட எப்படி கொண்டு வந்து கொடுக்கும், இன்டைரக்டாக மறைமுகமாக தான் கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது டைரக்ட். ஸோ அதனால் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை இப்போவே ரிலீஸ் பண்ணி விடுங்க, இப்போவே அதை கைவிட்டுருங்க.
கை விட்டுட்டு நீங்கள் எந்த விஷயம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதில் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, அதில் அப்டேட்டடாக இருங்க. இன்றைக்கி என்ன விஷயம் இருக்குது அதில் நீங்கள் அப்டேட்டடாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனர்ஜி. அந்த எனர்ஜி என்ன, அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணும்போதும் சரி, அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் ஒரு எனர்ஜியை கடைபிடிக்கணும். இப்படிப்பட்ட எனர்ஜியின் மூலியமாக அந்த இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு ஈக்குவலண்ட்டான இருக்கக்கூடிய எனர்ஜியை அது கொண்டு வந்து கொடுத்துரும். விஜய் சேதுபதியோடைய ஏழு வருஷ உழைப்பின் காரணம் கருதி தான் அவருடைய உயரம் இன்னைக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. மற்ற நடிகர்களும் ட்ரை பண்ணியிருப்பாங்க தான், அவர் கூட வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டும் ட்ரை பண்ணியிருப்பாங்க தான், இன்னுமே வந்து பத்து வருஷம் இருபது வருஷம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அவர்கள் எல்லாம் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நடிப்பு நடிப்பு நடிப்புன்னு நடிப்பில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, நடிப்பில் மட்டும்தான் ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களோட எனர்ஜியை அவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த எனர்ஜியை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. சில விஷயங்களை வந்து அவர் கரெக்டாக ப்ரோக்ராம் பண்ணதுனால தான் அவருக்கு மேனிஃபெஸ்டேஷன் ஆயிருக்கு. அவர் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய நடிகராக இருக்கிறார். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், இந்த மேனிஃபெஸ்டேஷன்லாம் வந்த உடனே மக்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு, இது ஒரு மிகப்பெரிய ஷார்ட்கட்டாக இருக்குது, அப்போ நம்ம நினைக்கிறது எல்லாத்தையும் ஈஸியாக அடைஞ்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. கிடையவே கிடையாது. உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் டாப் டு பாட்டம் எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து கிச்சன் எங்கே இருக்கணும், பாத்ரூம் எங்கே இருக்கணும், எல்லாமே நீங்கள் வந்து டீட்டெயில்டாக தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் அந்த செங்கலோட விலை என்ன, நீங்கள் எந்த இடத்துல லேண்ட் வாங்கணும், இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாமே தெரிஞ்சது போக உங்ககிட்ட அதுக்கு ஏற்ற தொகை இருக்குதா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு ஏற்ற வருமானம் இருக்கா, நம்ம அதுக்கான லோன் வாங்க முடியுமா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். நீங்கள் ஃபிங்கர் டிப்பில் தெரிஞ்சு வச்சிருக்கும் போது கரெக்டாக நீங்கள் அந்த வழியாக போகும்போது யூனிவர்ஸ் வந்து இன்டைரக்டாக கொண்டு வந்து அது உங்ககிட்ட கொடுக்கும். எப்படி மறைமுகமாக அது உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். திடீர்னு வந்து நீங்கள் ஒரு பேங்க்கில் போய் ஒரு பணம் கட்டுறதுக்காக போயிருப்பீங்க. திடீர்னு அந்த பேங்க் மேனேஜர் என்ன சொல்லுவார்னா, உங்களுக்கு வந்து ஒரு லோன் அப்ளை பண்ணலான்னு இருக்கோம், ஒரு லோன் சாங்ஷன் ஆயிருக்கு, நீங்கள் வேணும்னா எடுத்துக்கலாம், உங்களுக்கு வந்து இவ்வளோதான் வட்டி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஈஸியாக கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி சில விஷயங்கள்லாம் நமக்கு நடக்கும். அப்போது இங்கே நம்ம என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், நமக்கு என்ன விஷயம் வேணுமோ, அது பைக்காக இருந்தாலும் சரி, இல்லை நான் ஆக்டர் ஆகணும்னு இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தில் அப்டேட்டடாக இருங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிங்க. தெரிஞ்சுக்கிட்டது போக உங்களுடைய ஸ்கில்லையும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயத்துக்கான ஸ்கில்லை ஃபோக்கஸ் பண்ணுங்க. என்னதான் நீங்கள் பைக் வேணும்னு ஆசைப்பட்டாலும் பைக் மேனிஃபெஸ்டேஷனே ஆயிடுச்சுனாலும் பைக் ஓட்ட தெரியல அப்படின்னா அந்த பைக் வந்து உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன, நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிற விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். செகண்ட் விஷயம் என்ன, அதில் இன்ஃபர்மேஷன் வைஸ் எல்லாமே கிளியராக இருக்கணும், எல்லாமே அப்டேட்டடாக இருக்கணும். மூணாவது விஷயம், அது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நம்ம ஸ்கில்லை டெவலப் பண்ணி வச்சுக்கணும். நாலாவது விஷயம், யூனிவர்ஸ் உங்களுக்கு மறைமுகமாக கொண்டு வந்து கொடுக்கும். இந்த யூனிவர்ஸ் வந்து இன்டைரக்டாக தான் கொடுக்கும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையே ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் தான். நம்ம இன்னைக்கு பேசி பழகின நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம படித்த ஸ்கூல் காலேஜஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை யோசிச்சிருப்பீங்க. இந்த ஒரு தடவை யோசிச்சுட்டு விட்டுருப்பீங்க. அது உங்ககிட்ட வரும்போது ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்திருக்கும், ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட்டாக தான் இருந்திருக்கும். அப்போ இந்த சர்ப்ரைஸ் அப்படிங்கிறது என்னது? இன்டெரக்டாக நம்மக்கிட்ட வந்ததுனால தான் அது நமக்கு சர்ப்ரைஸாக இருக்குது. டேரெக்டாக வந்து நம்ம கேட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதில் ஆச்சரியம் எதுவுமே இல்லை பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான். இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு கற்பனைக்கு தான். இப்போ நீங்கள் ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கல்யாண வீட்டுக்கு நீங்கள் போன உடனே அங்கே உங்கள் மாமா நின்றுட்டு இருக்காரு. மாமா என்ன பண்ணுறாருன்னா கத்தி கூப்பிட்றாரு, டே இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்றாரு. கிஷோர் இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்றாரு. உடனே நீங்கள் போகிறீங்க. நீங்கள் போன உடனே சொல்லுங்க மாமா அப்படிங்கிறீங்க. இந்தாடா உனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா நான் தரேன் அப்படிங்கிறாரு. உடனே மாமா இந்த பணம் எனக்கா மாமா அப்படிங்கிறாரு. உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் இந்த பணம் உனக்கு தான் அப்படிங்கிறாரு. இப்போ இந்த கல்யாண வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அதை பார்க்குறாங்க. இப்போ எல்லாருமே பார்த்த உடனே எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி வரும், எதுக்காக இவர் வந்து பத்து லட்ச ரூபா கொடுக்குறாரு, ஏதோ வாங்கியிருந்தார் போல அப்படின்னு நினைக்கிறாங்க. மாமா எனக்கு பத்து லட்ச ரூபா எதுக்கு கொடுக்குறீங்க, ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அவரோட மாமா என்ன சொல்றாரு அப்படின்னா, உனக்கு ஃப்ரீயாக தாண்டா தரேன், நீயே வச்சுக்கோ, இந்த பணம் வந்து என்கிட்ட சும்மா தான் இருந்தது, உனக்கு ஃப்ரீயாக தரேன், இந்தா வச்சுக்க அப்படிங்கிறாரு. இப்போ இவருக்கு வந்து இவர் ஃப்ரீயாக கொடுத்தான்னு தெரிஞ்ச உடனே அங்கே இருக்கவங்க எல்லாத்துக்கும் அந்த ஆசை வந்துருமா? எல்லாத்துக்குமே பணம் வேணுங்கிற ஆசை வந்த உடனே இவரோட மாமா கிட்ட போய் இவங்க கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த மாமாவை தான் நீங்கள் யூனிவர்ஸ் அப்படின்னு நினைச்சிங்க. யூனிவர்ஸ் வந்து டைரக்டாக ஒரு விஷயத்தை கொடுத்துட்டா எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிருவாங்களா? அப்போ யூனிவர்ஸ் என்ன பண்ணுன்னு தெரியுங்களா? அந்த பையனை வந்து மறைமுகமாக கூப்பிட்டு பக்கத்து ரூமுக்கு கூப்பிட்டு, இந்தப்பா பத்து லட்ச ரூபா என்கிட்ட ஃப்ரீயாக தான் இருந்தது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீயும் வளரணும் வளரணும்னு நினச்சிக்கிட்டு உன்னோட ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டு வச்சுட்டு இருந்திருக்க, அதனால் இந்த பத்து லட்ச ரூபாய் உனக்கு கொடுக்குறேன், உங்ககிட்ட நல்ல திறமை இருக்குது, நல்ல ஸ்கில் இருக்குது, நீ ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி மறைமுகமாகத்தான் கொடுக்கும். மறைமுகமாக கொடுப்பதற்கு முன்பு நம்ம அந்த விஷயத்தில் அப்டேட்டடாக இருக்கணும், ஸ்கில்லை டெவலப் பண்ணி வச்சுருக்கணும். இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் வேலை செய்யும். சும்மா ஒருத்தருக்கு வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் வேலை செய்யாது. சும்மா வந்து ஒருத்தருக்கு நினைக்கிறது நடக்காது. ஒரு தடவை நினச்சிட்டு அவங்க விட்டுருப்பாங்க, விட்டதுனால அது இன்டைரக்ட் பொருளாக மாறிவிடும். நினச்சிக்கிட்டே இருந்தால் அது இன்டைரக்ட் கிடையாது. அதே மாதிரி இந்த ஸ்கில்லை டெவலப் பண்ணும்போது நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கணும். என்ன நினச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா, இந்த ஸ்கில் அப்படிங்கிறது நம்ம உடம்பு சம்மந்தப்பட்டது, நம்ம சப்கான்ஷியஸ் சம்மந்தப்பட்டது. அப்போது அதில் என்ன நினைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் நடிகர் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் டெய்லியும் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நான் ஒரு சிறந்த நடிகன், நான் ஒரு சிறந்த நடிகன் அப்படிங்கிறத நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இது உங்கள் உடல் சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால உங்களுடைய உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி டியூன் ஆகும். ஆனால் நீங்கள் வெளியில் வந்து நான் ஆக்டர் ஆயிடுவேன் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் நினைக்காம உங்களுடைய ஸ்கில்லில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி இன்ஃபர்மேஷன் கற்றுக்கிட்டே இருந்து உங்களுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எதிர்பார்க்காத சமயத்தில் உங்களுக்கு பிரபஞ்சம் ஆச்சரியத்தை கொண்டு வந்து தரும். இதை தான் விஜய் சேதுபதி வந்து இன்னொரு வீடியோவில் கிளியராக சொல்லியிருப்பார். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு டேவை தொடங்குங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்த்துட்டீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் அது உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்காது. யூனிவர்ஸுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ் எல்லாமே உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறது தான். உங்களுக்கு அது சர்ப்ரைஸ் பண்ண ரெடியாக இருக்குது. அப்போ தான் நமக்கும் நாலேஜ் டெவலப் ஆகும். யூனிவர்ஸை நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ யூனிவர்ஸ் வந்து எல்லாமே டேரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன். இப்போ நீங்கள் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, யூனிவர்ஸ் கொண்டு வந்து கொடுத்துருச்சு. இப்போ உங்களுக்கு வந்து டாக்டர் அப்படிங்கிற நாலேஜ் வந்துருமா? நீங்கள் எத்தனை பேஷண்ட்ஸை கொல்ல வேண்டியது இருக்கும். இதெல்லாம் கற்றுக்கிட்டே நீங்கள் உங்களால் சிறந்த டாக்டர் ஆக முடியுமா? கண்டிப்பாக முடியவே முடியாது. அப்போ யூனிவர்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு அதுக்கு தகுந்த ஸ்கில், அதுக்கு தகுந்த விஷயம், அதுக்கு தகுந்த இன்ஃபர்மேஷன், அதுக்கு தகுந்த அப்டேட்டில் இருக்கீங்களா அப்படிங்கிறத பார்க்கும்.
ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணும், உங்ககிட்ட இன்டைரக்டாக கொண்டு வந்து அந்த விஷயத்தை கொடுக்கும். இதுதான் law of attraction. Law of attraction நம்மளுடைய எண்ணிய எண்ணம் நிறைவேறணும் அப்படின்னா நம்மளுடைய எண்ணத்தை எண்ணிட்டு நம்ம அதை விட்டு விட வேண்டும். விட்டுட்டு நம்ம அந்த விஷயத்தில் ஸ்கில்லையும் இன்ஃபர்மேஷனையும் டெவலப் பண்ணிக்கணும். வரக்கூடிய விஷயம் தானாக இயற்கையாக தான் வரும். நீங்கள் தேடி போவாதீங்க, இயற்கையாக தானாக அது ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்டு கொடுக்கும். அந்த ப்ளூ பிரிண்டில் நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா யூனிவர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கும். இதுதான் hundred percentage working law of attraction. சரி, இப்போது இந்த சீக்ரெட் மூவி, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் பார்த்தவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் அடுத்த இன்னொரு சித்தியோட நம்ம பார்க்கலாம். சரி, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பை.